ஒரு அலறல் சத்தம் கேட்குது. அப்படியே துடிச்சு எழுந்து வாட்ச்மேன் அந்த ஜன்னல் வழியா பார்க்கிறாரு. ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள அவங்கள அடிக்கிறது தெரியுது. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. 1961ஆம் வருடம் தூத்துக்குடி நகரில் மக்கள் மத்தியில் பிரபலமான டாக்டர் மரகதவேல், அவருடைய இல்லத்தரசியும் ஒரு டாக்டர். ஒரு நாள் அவர் வீட்டில் டாக்டர், டாக்டருடைய மனைவி, 2 மகன்கள், 2 மகள், 6 பேருமா தூங்கிட்டு இருக்காங்க. இரவுல, நள்ளிரவுல வீட்டுக்கு முன்னாடி இருந்த வாட்ச்மேனுக்கு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு அலறல் சத்தம் கேட்குது. அப்படியே துடிச்சு எழுந்து வாட்ச்மேன் அந்த ஜன்னல் வழியா பார்க்கிறாரு. ரெண்டு பேர் வீட்டுக்குள்ள அவங்கள அடிக்கிறது தெரியுது. வாட்ச்மேன் சத்தம் போடுறாரு, கதவை ஓங்கி ஓங்கி அடிக்கிறாரு. ஆனா உள்ள போக முடியல, வீடு உள்பக்கம் பூட்டி இருக்கு. அப்படியே நேரா காவல் நிலையத்துக்கு ஓடுறாரு. காவல் நிலையத்தில் போய் தகவல் சொல்றாரு. இன்ஸ்பெக்டர் இம்மிடியட்டா பார்ட்டியோட இந்த வீட்டுக்கு வராரு. கதவை உடைச்சிக்கிட்டு உள்ள போய் பார்க்குறாங்க. டாக்டர், அவருடைய மனைவி, 2 மகள்கள், 4 பேரும் தலையில பயங்கரமான காயம், இரத்த வெள்ளத்துல இறந்து கிடக்காங்க. 2 மகன்களும் காயத்துல உயிர்களுக்கு போராடிட்டு இருக்காங்க, உயிருக்கு. அவங்க 2 பேரையும் உடனடியாக ஆம்புலன்ஸ் வர வச்சு சிகிச்சைக்கு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க போலீஸ். இந்த சம்பவம் சம்பந்தமா வாட்ச்மேன்ட்ட கொடுத்த புகாரில் வழக்கு பதிவு செய்து இன்ஸ்பெக்டர் விசாரணைக்கு எடுத்துக்கிட்டார். 4 கொலை, உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு வீட்டுக்கு வர்றாங்க. இதுக்குள்ள தினத்தந்தியில தலைப்பு செய்தி, பிரபலமான டாக்டர், நல்ல டாக்டர்னால பொதுமக்கள் மத்தியில உடனடியாக குற்றவாளியை பிடிக்கணும்னு எதிர்பார்ப்பு. போலீஸுக்கு ரொம்ப ப்ரெஷர். போலீஸ் இது சம்பந்தமா விசாரணை முடிச்சதுல தூத்துக்குடி நகரில் உள்ள மூக்கன் கொம்பன் என்ற மோசமான ரவுடிகள் தான் இது மாதிரி கொடூரமான கொலைகள் செய்பவர்கள் என்கிற கோணத்தில் அவங்க 2 பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. அவங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தில் அந்த வீட்டில் திருடிய மூக்குத்தி, கம்மல், அந்த பொருள்களை அவங்க மணல்ல புதைச்சி வச்சிருந்ததா போலீஸு தோண்டி எடுத்து அதை செக்யூர் பண்ணுறாங்க. அந்த நகைகளை அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரி அம்மா அணிகிற நகை தான் அப்படின்னு அடையாளம் சாட்டுறாங்க. கொம்பனையும் மூக்கனையும் நீதிமன்றம் மூலமாக ஜெயிலுக்கு அனுப்புகிறாங்க. ரிமாண்ட் பண்ணியாச்சு. ஊடகத்தினுடைய குரலையும் பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பையும் முடிச்சிட்டோம் அப்படின்னு போலீஸ் நினைக்கிறாங்க. ஆனால் மறுநாள் தூத்துக்குடி நகரில் முக்கியமான பிரமுகர்கள் சென்னைக்கு கிளம்பி போய் அன்றைய முதல்வர் காமராஜரை சந்தித்து டாக்டருடைய கொலை வழக்கில் முக்கியமாக உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை, அது உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், போலீஸ் மீது எனக்கு உள்ளூர் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னு தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. முதல்வர் C.B.C.I.D DIG, அவர் தான் உயர் அதிகாரி அருள், அவரை கூப்பிட்டு இந்த வழக்கை ஃபர்தராக விசாரணை பண்ணுங்கன்னு உத்தரவிடுறார். அந்த வழக்கை விசாரிப்பதற்கு C.B.C.I.D DSP AN Krishnasamy நியமிக்கப்படுகிறார். அவருக்கு உதவியாக இன்ஸ்பெக்டரு, எஸ்ஐ, காவலர்கள் அந்த டீமு தூத்துக்குடிக்கு போகுது. இவங்க போவதுக்கு முன்னாடியே மீண்டும் தினத்தந்தியில் தலைப்புச் செய்தி, கோயமுத்தூரில் கள்ள நோட்டு கும்பலை கைது செய்த இன்ஸ்பெக்டர் தூத்துக்குடிக்கு வருகிறார், விசாரிக்க வருகிறார், டாக்டர் வழக்கை கண்டுபிடிக்க வருகிறார் அப்படின்னு செய்தி. டிஎஸ்பி தூத்துக்குடிக்கு போறாரு. ஏற்கனவே விசாரணை செய்த தூத்துக்குடி இன்ஸ்பெக்டரை என்னென்ன பண்ணாங்க, எப்படி விசாரிச்சிங்கன்னு விசாரிக்கிறாரு. அவருடைய வழக்கு கோப்பை வாங்கி பார்க்குறாரு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போகிறாரு. வீட்டு முன்னாடி மக்கள், பொதுமக்கள் கூட்டம். அவருடைய ஒவ்வொரு அசைவையும் பொதுமக்கள் கவனிக்கிறாங்க. சம்பவ இடத்தெல்லாம் பார்த்து அங்கிருந்த சாட்சிகள்லாம் விசாரணை முடிக்கிறாரு. இந்த விசாரணை முடிவில் அவருக்கு என்ன தெரியுதுன்னா, டாக்டருக்கு தொழில் ரீதியாக தூத்துக்குடியில் மட்டுமல்ல வெளி இடங்களிலும் அவருக்கு விரோதம் இல்லை. கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட 2 ரவுடிகளும் பிரபலமான ரவுடிகள், மோசமான ரவுடிகள், பணத்திற்காக கொலை செய்பவர்கள். ஆனால் அவங்க மேலே ஒரு திருட்டு வழக்கு கூட இல்லை. அந்த வீட்டில் பீரோவில் நகை பணம் எல்லாம் அப்படியே இருக்கு. தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஒரு மூக்குத்தியும் 2 கம்மலையும் இந்த ரவுடிகள் திருடி அதையும் மணலில் புதைச்சி வச்சு அதை போலீஸு ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றத நம்பும்படியாக இல்லை. அடுத்து இந்த வீட்டுக்குள்ள குற்றவாளிகள் வீட்டு பின்பக்கம் உள்ள கம்பியை வளைச்சிக்கிட்டு உள்ள புகுந்திருக்காங்க. அந்த கேப் வழியா, அந்த கேப் வழியா உள்ள புகுந்து வரணும்னா ஒல்லியா இருக்கிற ஆளால தான் வர முடியும். ஆனா கொம்பனும் மூக்கனும் ஜெய்ஜாண்டிக்கா இருக்கிறவங்க, அவங்க நிச்சயமா இதுக்குள்ள புகுந்து வர முடியாது. அடுத்து திருட போகிற குற்றவாளிகள் வீட்டுக்குள்ளே போனால் வீட்டில் தூங்கிட்டு இருக்கிற நிலைமையை தங்களுக்கு சாதகமாக்கி தங்களுடைய வேலையை முடிச்சிருவாங்க. ஆனால் இந்த இடத்துல திருட முயற்சிக்கும் போது டாக்டருடைய குடும்பத்தில் எந்திரிச்சிட்டதுனால தன்னை அடையாளம் கண்டு கொண்டார்கள் என்ற நிலையில் காட்டி கொடுத்துருவாங்கன்னு ஒருவேளை தாக்கி அவர்களை கொலை செய்திருக்கலாம் என்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து அங்கே இருக்கிற வாட்ச்மேனை விசாரிச்சதுல இந்த கொலைக்கு சம்பவத்திற்கு முந்தைய நாள் மாலையில் கருக்கள் நேரத்தில் ரெண்டாவது தளத்தில் உள்ள மொட்டை மாடியில் ஒரு ஆள் நின்னதா லேடி டாக்டர் சத்தம் போட்டிருக்காங்க. அதை வச்சு டாக்டரும் வாட்ச்மேனும் மேலே டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு போய் டெரஸ் எல்லாம் தேடி இருக்காங்க. அங்கே யாரும் இல்லை. அதனால் இந்த சம்பவத்திற்கு முன்பு யாரோ மேலே நோட்டமிட்டிருக்காங்கன்னு தெரியுது. அடுத்து இந்த சம்பவத்திற்கு அப்புறம் அந்த குற்றவாளிகள் முன் வாசல் வழியாக தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. ஏன்னா வாட்ச்மேன் போட்ட சத்தத்தில் பல பேர் முன்னாடி வந்துட்டாங்கன்னு தெரியுது. அதனால் வந்த வழியே தான் அந்த கம்பி வழியாக போய் பின்பக்க வீட்டில் இருந்த மாட்டு தொழுவத்தில் குதிச்சு அது வழியாக தான் அவங்க போயிருக்கணும். அது சம்பந்தமாக பின்பக்கம் இருக்க வீட்டுக்காரரை விசாரித்தப்போ மாட்டு தொழுவத்து பக்கத்தில் கட்டிலில் படுத்திருந்ததாகவும் நள்ளிரவில் திடீர்னு மாடெல்லாம் தடபுடான்னு எந்திக்க ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி அவரும் எந்திரிச்சு பார்க்குறார். தொழுவத்தில் லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டு பேர் சுவரிலேருந்து குதிச்சு ஓடுறாங்க. டேய் யாரா அப்படின்னு இவர் கேட்குறாரு. அவங்க எதுவும் பதில் சொல்லாமல் ஓடுறாங்க. அந்த வெளிச்சத்தில் அவங்கள அடையாளம் பார்த்துருக்காரு. அவங்கள தன்னால் பார்த்தா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றார். அதனால உள்ளூர் ரவுடிகளான கொம்பன் மூக்கனை அவருக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு தெரிய வருது. டிஎஸ்பி ஜெயிலில் போய் அங்கே இருந்த கொம்பனையும் மூக்கனையும் சந்தித்து விசாரிக்கிறார். அவங்க, ஐயா நாங்கள் இந்த குற்றத்தை செய்யலை, நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உண்மையான குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. இது வரைக்கும் விசாரணை செஞ்சதில் டாக்டருடைய குடும்பத்துக்கு தெரிஞ்ச ஆள் தான் உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. லேடி டாக்டருடைய அப்பா அம்மா வந்து களக்காட்டில் இருக்கிறாங்க. அதனால எஸ்ஐ C.B.C.I.D. எஸ்ஐ பாண்டியனை அது சம்பந்தமாக அங்கே விசாரணைக்கு அனுப்புகிறாங்க. அவருடைய தகவலில் என்ன கிடைக்குதுன்னா, லேடி டாக்டருடைய அப்பா அம்மா வீட்டில் ஒருத்தர் ரொம்ப காலத்துக்கு முன்னாடி வேலை செஞ்சுருக்காரு. அவருடைய மகன் கிருஷ்ணன், அவனும் அவ அப்பா கூட சேர்ந்து வேலை செஞ்சிருக்கான். அப்பாவும் மகனுமா டாக்டர் வீட்டுக்கு பல முறை வந்திருக்கதா தெரியுது. அந்த கிருஷ்ணன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத பற்றி விசாரிக்கும் போது, பாண்டியன் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தென்காசியிலிருந்து ஒரு தகவல் கிடைக்குது. தென்காசி தியேட்டருடைய மேனேஜர் சொல்றாரு, சார் இங்கே ரெண்டு பேரும் தியேட்டரில் சண்டை போட்டுக்கிட்டாங்க, நான் போய் பார்த்தேன். அவங்க சண்டைக்கு காரணம் என்னன்னு பார்த்தப்போ திருட்டு பொருளை பங்கு போடுறதுல தகராறு சார், இங்கேயா தகராறு பண்ணுறீங்கன்னு நான் அடித்து துரத்திட்டேன் சார் அப்படின்னு அவங்கள பற்றிய விவரங்கள் எல்லாம் சொல்றார். அவரு சொன்ன அடையாளமும் விவரமும் இந்த களக்காட்டில் அந்த வீட்டில் வேலை செஞ்ச கிருஷ்ணனுடைய அமைப்பும் ஒத்து போகுது. கிருஷ்ணனை பாண்டியன் செக்யூர் பண்றாரு. கிருஷ்ணன் தானும் தன்னுடைய நண்பன் பாலகிருஷ்ணன் தான் இதை செஞ்சோம்னு ஒத்துக்கிடுறான். இந்த தகவலை டிஎஸ்பிக்கு எஸ்ஐ சொல்றாரு. டிஎஸ்பியினுடைய அறிவுரையில இன்ஸ்பெக்டர் நேராக தென்காசியில போய் பாலகிருஷ்ணனை செக்யூர் பண்றாரு. இந்த தகவல் C.B.C.I.D எஸ்பி சிற்றம்பலத்துக்கு போக சிற்றம்பலம் டிஐஜி அருளுக்கு சொல்றாரு. அவர் சென்னையிலிருந்து கிளம்பி நான் குற்றாலத்துக்கு வந்துடுறேன், நீங்கள் கெஸ்ட் ஹவுஸுக்கு அவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்துருங்க, அங்கே விசாரிச்சிடலாம் அப்படின்னு அவர் நேராக டிஐஜி அங்கே வந்துடுறாரு. இந்த வழக்கில் காயப்பட்டு இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அந்த டாக்டருடைய மகன்கள் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறதுனால அவங்கள விசாரிக்க முடியல, அவங்களால எதுவும் பேச முடியல. அதனால் அவங்கள உள்ள வந்த குற்றவாளிகளை பற்றி அவங்க எதுவும் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு அங்கே இல்லை. கெஸ்ட் ஹவுஸில் அந்த ரெண்டு பேரையும் தனித்தனியாக வச்சுட்டாங்க. டிஐஜி அருள் என்ன சொன்னார்னா, நம்ம விசாரிக்கும் போது ஏற்கனவே இந்த வழக்கை விசாரித்த லோக்கல் போலீஸ் அந்த இன்ஸ்பெக்டர், அவங்க எஸ்பி, அவங்க டிஐஜி வர வச்சு அவங்க முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் விசாரிச்சிட்டோம்னா இந்த வழக்கில் எந்தவித சந்தேகமும் யாருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களையும் வர வச்சு அவங்க முன்னாடி கிருஷ்ணனை விசாரிக்கிறாங்க. முதல்ல கிருஷ்ணன் சொல்கிறான், சார் டாக்டருடைய அம்மா அப்பா வீட்டில் களக்காட்டில் எங்கள் அப்பா வேலை செஞ்சாங்க, அவங்க கூட நானும் வேலை செஞ்சேன். பல முறை எங்கள் அப்பா கூட நான் தூத்துக்குடிக்கு டாக்டர் வீட்டுக்கு வந்திருக்கேன். டாக்டர் வீடு எப்படி இருக்கும், எங்கெங்கே என்ன இருக்கும், யார் யார் இருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் சார். என்னுடைய ஃப்ரெண்டு பாலகிருஷ்ணன் அவன் சமீபத்தில் ஒரு திருட்டு வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தான். அவனுக்கு ரொம்ப பணம் இல்லாத நிலைமை. என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பெரிய திருடு பண்ணலாமா, அது மூலமாக பணம் கிடைக்கும் அப்படின்னு திட்டம் போட்டோம். அந்த நேரத்தில் டாக்டருடைய வீடு எனக்கு ஞாபகம் வந்த, டாக்டர் வீட்டில் திருடுனா பீரோவில் நிறைய பணம் நகையெல்லாம் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லவும் பாலகிருஷ்ணனும் ஒத்துக்கிட்டான்.
ரெண்டு பேருமா தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் போய் இறங்கினோம். அங்கே ஒரு டிஃபன் கடையில் போய் சாப்பிட்டோம். துட்டு கொடுக்கும்போது எங்கிட்ட இருந்தது பாதி காசு தான். அந்த கடைக்காரர் எங்களை திட்டி அடித்து ரெண்டு பேரையும் துரத்தி விட்டார். நேராக பாலகிருஷ்ணனை கூப்பிட்டுட்டு டாக்டர் வீட்டுக்கு எதிரில் உள்ள வாட்டர் டேங்கு மேலே போய் யாருக்கும் தெரியாமல் ஏறி உட்காந்துக்கிட்டு டாக்டர் வீட்டில் யார் வராங்க, எப்போ வராங்க, யார் வெளியே போகிறாங்க, யார் யார் இருக்கிறாங்க மேலே இருந்து வாட்ச் பண்ணோம். அன்னைக்கு சாயங்காலம் கருக்கல் நேரம், லேசாக இருட்டு மாதிரி இருந்த நேரத்தில் டேங்கிலேருந்து கீழே இறங்கி டாக்டர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த சந்தில் வேகமாக ஓடி பின்பக்கம் இருந்த ஷெட்டு மேலே ஏறி அவங்களுடைய வீட்டு ரெண்டாவது தளத்தில் இருக்க மொட்டை மாடிக்கு போயிட்டோம். மொட்டை மாடிக்கு போன நேரத்தில் பாலகிருஷ்ணன் மேலே இருந்து எட்டி பார்க்கவும் கீழே லேடி டாக்டர் அவனை பார்த்துட்டாங்க. யாரோ மாடியில் இருக்கிறான் அப்படின்னு சத்தம் போடவும் டாக்டரும் வாட்ச்மேனும் டார்ச் லைட் எடுத்து மேலே வர ஆரம்பித்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாங்கள் அந்த மொட்டை மாடியில் இருந்த வாட்டர் டேங்குக்கு பின்னாடி ரொம்ப ஒரு குறுகலான இடத்துல போய் மறைஞ்சிக்கிட்டோம். டாக்டர் லைட்லாம் அடித்து பார்த்து எங்களை மட்டும் பார்க்கல, அவங்க பார்க்க முடியல, யாரும் இல்லைன்னு சொல்லி போயிட்டாங்க. நாங்கள் நள்ளிரவு பின்பக்கம் வீட்டுக்கு பின்பக்கம் இறங்கினோம். அந்த கதவு கேப்பில் பார்த்தா அங்கே 6 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. ஆனால் உள்ளே போக முடியல, கதவு உள்பக்கம் நல்லா அடைச்சிருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம வந்து பகலில் எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கப்புறம் ஈஸியாக திருடலாம், அதனால் நைட் இங்கேயே தங்கிடுவோன்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். பகல் நேரத்தில் எங்களுக்கு பயங்கரமான பசி. ஆனால் அன்னைக்கு பார்த்து லேடி டாக்டர் கிளினிக்கே போகாமல் வீட்டிலே இருந்துட்டாங்க. நாங்கள் போய் கிச்சனில் போய் எதுவும் திருடி சாப்பிட்றது கூட வழி இல்லை. சரி, இன்னைக்கு நைட்டு எப்படி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் போட்டோம். நாங்கள் கீழே இறங்கும்போது ஷெட்டு பக்கத்தில் 2 பனை மர சட்டம், ஒரு 4 அடி நீளத்துக்கு 2 சட்டம் இருந்தது. இந்த 2 சட்டத்தையும் எடுத்துக்கணும். அந்த பின்பக்கம் இருந்த கம்பியை அந்த இடையில இந்த சட்டத்தை கொடுத்து இந்த கம்பியை வளைச்சி அந்த கேப்பில் உள்ளே போயிடலாம். உள்ளே போனதுக்கப்புறம் என்னை வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால் யாராவது எந்திரிச்சு சத்தம் போட்டுட்டா என்னை பார்த்துட்டாங்கன்னா பாலகிருஷ்ணன் வந்து அவங்கள தலையில் அடித்து உடனே சைலண்ட் ஆக்கிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு நள்ளிரவு கீழே இறங்கி அதே மாதிரி அந்த பண சட்டத்தை எடுத்து அந்த கம்பால் அந்த கம்பியை வளைச்சோம். அந்த கேப்பில் 2 பேரும் உள்ளே போனோம். எப்போவுமே அந்த அம்மா தான் சாவியை வந்து தலையணைக்கு அடியில் வச்சுருப்பாங்க. நான் வந்து அந்த தலையணையை லேசாக இப்படி தூக்கவும் அந்த அம்மா எந்திரிச்சு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பாலகிருஷ்ணன் அந்த அம்மா தலையில் ஓங்கி அடித்தான். அப்படி சைலண்டாகி விழுந்துட்டாங்க. அவங்க சத்தத்தை கேட்டு டாக்டரை எந்திக்கவும் நான் டாக்டரை அடித்தேன். ரெண்டு மகள்களும் எந்திக்கவும் அவங்களையும் ரெண்டு பேரையும் அடித்து கீழே தள்ளிட்டோம். மகன்கள் ரெண்டு பேரும் சத்தம் போடல, இருந்தாலும் பாதுகாப்புக்காக அவங்களையும் அடித்தோம். இந்த நேரத்தில் வீட்டுக்கு முன்னாடி சில பேர் சத்தம் வந்துட்ட மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சுது. எதையும் திருட முடியல, எங்களுடைய பிளான் படி பீரோவில் இருந்தது எதுவும் எடுக்க முடியல. மேஜையில் இருந்த கொஞ்சம் பணத்தையும் பாலகிருஷ்ணன் டாக்டர் மகள் கழுத்தில் இருந்த செயினை எடுத்துக்கிட்டு பின்பக்கம் அதே கம்பி வழியாக வெளியே போய் காம்பவுண்டு சுவர் ஏறி குதிச்சு பின்பக்கம் வீட்டில் இருந்த அந்த தொழுவத்தில் குதிச்சு அது வழியாக மெயின் ரோட்டுக்கு போனோம். மறுநாள் காலையில் இரவு பூரா ஒரு இடத்துல மறைஞ்சிருந்துட்டு காலையில் தூத்துக்குடியில் ஒரு கடையில் பாயாசம் சாப்பிட்டுட்டு ட்ரெயினில் ஏறி தென்காசிக்கு போனோம். நாங்கள் டிக்கெட் எடுக்காதனால டிடி போகிற வழியில் ஒரு இடத்துல ஒரு ஸ்டேஷனில் இறக்கி விட்டுட்டார். அங்கேருந்து தென்காசிக்கு நடந்தே போய் சேர்ந்தோம். அந்த செயினை பாலகிருஷ்ணன் விற்க போகிறதா சொன்னான். விற்றா எனக்கு பாதி பங்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். நான் தியேட்டரில் இருக்கவும் பாலகிருஷ்ணன் போய் அதை விற்றுட்டு வந்தான். வந்து பார்த்தா அவன் அதில் அதிகமாக செலவழிச்சிட்டான். இது இந்த பணம் சம்மந்தமாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே தியேட்டருக்குள்ளே வாய் தகராறாகி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டோம். அந்த தியேட்டர் மேனேஜரு எங்கள் சண்டையை பார்த்துட்டு என்னன்னு கேட்டு எங்களை அடித்து வெளியே தியேட்டர்லேருந்து துரத்திட்டார். அதுக்கப்புறம் சில நாள் கழித்து தான் எஸ்ஐ என்னை பிடிச்சிட்டாரு அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறான். கிருஷ்ணனை விசாரித்ததுக்கப்புறம் பாலகிருஷ்ணனை தனியாக கூப்பிட்டு எல்லா ஆபீசரும் விசாரிக்கிறாங்க. கிருஷ்ணன் என்ன சொல்கிறானோ அதை அப்படியே சொல்கிறான். எந்த இடத்துல கொண்டு நகையை விற்றானோ அந்த இடத்த காட்டுறதா சொல்கிறான். அவனுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின்படி அந்த நகையை, திருண்ட நகையை மீட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் அந்த வீட்டுக்கு கூட்டு போய் அவங்க எப்படி அதை செஞ்சாங்கன்னு செஞ்சு காட்டினாங்க. பகல்லாம் அந்த வீட்டில் மாடியில் தாயப்பாசை விளையாடி இருக்காங்க. அந்த தாயப்பாசை விளையாடுவதற்கான அந்த கட்டங்கள் போட்ட இடம், அதுக்கு பயன்படுத்தின உடைஞ்ச கண்ணாடி துண்டுகள், இவங்க வந்து அந்த மொட்டை மாடியில் இயற்கை உபாதையை கழிச்சது எல்லாமே காட்சியாக தெரியுது. இதெல்லாம் போலீஸு பார்வை மகஜரில் எழுதிக்கிட்டாங்க. இந்த வழக்கில் சாட்சிகளாக அந்த டீ கடைக்காரரு, டிஃபன் கடைக்காரரு, அந்த பாயாச கடைக்காரரு, அந்த பின்பக்க தொழுவத்தில் அந்த வீட்டுக்காரர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இவங்கள தான் நான் பார்த்தேன்னு சொல்லி அடையாளம் செஞ்சது அந்த சாட்சி, டிடி இவங்களை இறக்கி விட்டது, அந்த தியேட்டர் மேனேஜர், இந்த மாதிரி எல்லா சாட்சிகளையும் இந்த வழக்கில் கொண்டு வந்தாங்க. அவங்கள அடிப்பதற்கு பயன்படுத்திய அந்த ரெண்டு சட்டமும் கைப்பற்றப்பட்டது. வழக்கினுடைய விசாரணையை C.B.C.I.D முழுமையாக விசாரித்து ரெண்டு பேர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சதில் வழக்கு முடிவடைஞ்சு தீர்ப்பு என்னென்னா ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அவங்களுடைய தண்டனையை எதிர்த்து உயர்நீதிமன்றம் சென்றாங்க, அங்கேயும் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. உச்ச நீதிமன்றம் சென்றாங்க, அங்கேயும் உறுதி செய்யப்பட்டது. கருணை மனு கொடுத்தாங்க, அதுவும் நிராகரிக்கப்பட்டது. அவர்கள் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. இந்த வழக்கை பொறுத்தமட்டு C.B.C.I.D உண்மையான குற்றவாளியை கைது செய்தார்கள். இந்த வழக்கில் கிருஷ்ணனும் பாலகிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டு சிறைக்கு அனுப்பப்பட்ட பின்பு, அதாவது உண்மையான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட பின்பு, ஏற்கனவே சிறையில் இருந்த கொம்பனையும் மூக்கனையும் அவர்கள் இருவரும் இந்த வழக்கில் சம்பந்தமில்லை, அவர்களை வழக்கில் இருந்து விடுவிக்கலாம், சிறையில் இருந்து விடுவிக்கலாம் என்று நீதிமன்றத்திற்கு வேண்டுதல் கொடுத்த பின்பு அவர்கள் இருவரும் வெளியே வந்தார்கள். காவல்துறையினரின் ஒவ்வொரு வழக்கிலும் பல திசைகளிலிருந்து, பல நிலைகளிலிருந்து, பல இடங்களிலிருந்து, பலரிடமிருந்து அழுத்தங்களும் நிர்பந்தங்களும் வரலாம். அவற்றிற்கு வளைந்து கொடுக்காமல் கடின உழைப்போடு தொடர்ந்து தைரியமாக புலன் விசாரணையை தொடர்வார்களேயானால் நிச்சயமாக உண்மையான குற்றவாளியை கைது செய்ய முடியும் என்பது இந்த புலன் விசாரணையிலிருந்து தெளிவாகிறது. இது போன்ற பரபரப்பான புலன் விசாரணை கதைகளை நீங்கள் கேட்க வேண்டும் என்றால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை தொடருங்கள். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.